بسم الله الرحمن الرحيم.
உங்கள் உயிரை பறிக்கும் மலக்குல் மௌத். அல்லாஹ் எனக்கு உத்தரவு கொடுக்கும்போது உங்கள் உயிர் நான் உங்களை கேட்காமலே ஒரு செகண்ட் கூட தாமதிக்காமல் எடுத்து விடுவேன். நீங்கள் என்னை நினைத்தீர்களா? நீங்கள் தொழுகையை நினைத்தீர்களா? உங்கள் கண்களில் யூடியூப் இருந்தது, Facebook இருந்தது, உங்கள் விரல்களில் டிக்டாக் இருந்தது, வாட்ஸ்அப் இருந்தது. ஆனால் உங்கள் இதயத்தில் அல்லாவின் பெயர் இல்லை. ஆசிரியர்களே, நீங்கள் கல்வியை கொடுத்தீர்கள், ஆனால் கல்பில் அல்லாவை பதிக்கவில்லை.
மாணவர்களின் புத்திக்குள் புத்தகங்களை நிரப்பினீர்கள். புலமை பரீட்சை நெருங்கும் போது சுன்னத்தான நோன்பு பிடிக்கச் சொன்னீர்கள். நீங்கள் பள்ளியில் சாதாரண தர பரீட்சை என்றும் மாலை மற்றும் இரவு நேர வகுப்புகளை வைத்து பாடங்களை கற்றுக் கொடுத்தீர்கள்.
அதான் ஒலி கேட்டும் பள்ளிவாசல் இருந்தும் தொழுகையை விட்டு விட்டு ஓய்வே இல்லாமல் பாடங்களை கற்றுக் கொடுத்தீர்கள். துவா பிரார்த்தனை என்ற பெயர்ல பெற்றோர்களையும் சேர்த்துக்கொண்டு மொக்க போட்டீர்கள். ஆனால் தொழுகையை ஓரமாக வைத்தீர்கள். உங்களாலும் ஒரு தலைமுறை தொழுகையை மறந்துவிட்டது. உங்களுக்கான விசாரணை நாள் நெருங்கிவிட்டது. இது நிச்சயம். இன்று உங்களின் நோட்ஸுகளும் பாடநெறிகளும் தேவையில்லை. உங்களின் தொழுகை மட்டுமே தேவைப்படுகிறது. பெண்களே, தொலைக்காட்சி சீரியல்களுடன் காலம் செலவிட்டீர்கள். சமூக வலைதளங்களில் நேரத்தை மரணமடைத்தீர்கள். ஒரு ரொட்டியை கையில் வைத்தபடி தொழுகைக்கு என்ன பதில் சொன்னீர்கள்?
வீடியோவை பிளே செய்கிறீர்கள், ஆனால் உங்கள் இதயத்தில் தொழுகை பிளே ஆகவே இல்லை.
தாய்மார்களே, பிள்ளைகளை மத்ரஸா நேரங்களில் மாலை வகுப்புக்கு அனுப்பினீர்கள். தொழுகைக்கான அதான் கேட்டபோதும் இப்போ தொழுகை தேவையில்லை, படிக்கப்போ என்று தடுத்தீர்கள்.
நீங்கள் பரீட்சை முக்கியம் என்று நம்பினீர்கள். ஆனால் அல்லாவிடம் பதில் சொல்ல வேண்டிய நாள் வெகு விரைவில் வரும் என்பதை மறந்தீர்கள்.
நீ இறந்து போனால் உனக்காக துவா கேட்க, உனக்காக ஒரு வரி இறைவனின் திருநாமத்தை ஓதுறதற்கு கூட ஒருத்தன் வரமாட்டான். ஏ, உன் பிள்ளை கூட வரமாட்டான். ஏ, நீ அவ்வாறுதான் உன் பிள்ளையை வளர்த்திருக்கிறாய். உன்னை நினைத்து நீயே வெட்கப்பட்டு ஒரு சொட்டு கண்ணீர் விடு. உங்களுக்கான விசாரணை நாள் நெருங்கிவிட்டது. இது நிச்சயம்.
முதியவர்களே, உங்கள் காலம் கடை தெருவிலே கடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தொழுகைக்கென்று மஸ்ஜிதின் வாசலை பார்த்ததே இல்லை.
நீங்கள் பனங்கொட்டை கதைகளை பகிர்ந்தீர்கள், தேவையில்லாத முனாஃபிக்கான கதைகளை பகிர்ந்தீர்கள். ஆனால் நபியார் கூறிய ஹதீஸ்களையோ அல் குர்ஆன் வசனங்களையோ உங்கள் வாயிலிருந்து எப்போதும் வந்ததே இல்லை.
நீங்கள் பலரை சிரிக்க வைத்தீர்கள், ஆனால் நீங்களும் தொழவில்லை. தொழுகைக்கு செல்கின்றவர்களையும் விட்டதில்லை. நான் உங்களிடமும் கூடிய விரைவில் வருகிறேன்.
உங்களுக்கான விசாரணை நாள் நெருங்கிவிட்டது. இது நிச்சயம். ஹேய் மக்களே, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். பக்கத்தில் மக்ரிப் தொழுகை நடைபெறுகின்றது.
நீங்களோ சுன்னத்தான நோன்பு பிடிக்கச் சொல்லி துஆ செய்கிறீர்கள்.
யாருக்கும் தொழுகை இல்லை. அல்லாவின் திருநாமத்தை படிக்கின்ற நேரத்தில் புலமை பரீட்சைக்கான வகுப்புக்கு பிள்ளைகளை அனுப்புகின்றீர்கள். உங்களுடைய சகராதுடைய வேதனை மிகவும் கொடூரமாக இருக்கும். அல்லாஹு அக்பர். மரணம் நிச்சயம். சிந்தியுங்கள்.